நேற்று மதியம் போல் ஒரு அஞ்சு லெக் பீஸ் வாங்கிட்டு வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு கீரல் போட்டு தந்தூரிக்கு வந்து பெரட்டி வச்சுட்டேன். நைட்டு ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை பண்ணியிருந்தோம். தொட்டுக்க மின்ட் சட்னி, பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சியில் வந்து ஹோம்மேட் மயனைஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபிஸ் எல்லாமே நம்மளோட new recipe channel Uma's cook புக்கில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் மெயினாக open பண்ணதுக்கு ரீசன் லைஃப் ஸ்டைல் சேனலில் அதிகமாக குக்கிங் கண்டக்ட்டும் என்னால் போட முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபி எந்த வீடியோன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்கும்போது எனக்கே நான் இந்த வீடியோ போட்டுங்கிறது மறந்துடுது. இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கும் ஃபைண்ட் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டெய்லி ரெடி பண்ண சிம்பிள் லஞ்ச் பாக்ஸு இல்லைன்னா இந்த சேனலில் ஏதாவது ரெசிபி உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும்னாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதில் வந்து நான் டீட்டெயில்டாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். சேனல் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே பின்டு கமெண்ட்லேயே கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். தந்தூரி வந்து நல்லா ஏர் ஃப்ரையில் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுத்து மின்ட் சட்னி, மயனீஸ், ஆனியன்ஸ்னு வச்சு சூப்பராக நாங்கள் எல்லோரும் நைட் வந்து சாப்பிட்டோம்.